Sivaganga Sakkudi அருகே போலீஸ் ஜீப் மோதி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சிதம்பரம் இணைகிறார். சிதம்பரம், விவரங்கள்.
நிச்சயமாக நந்தா, திருப்புவனம் அருகே ஒரே குடும்பத்தை சேர்ந்த பைக்கில் வந்தவர் மீது போலீசார் வாகனம் மோதியதில் சம்பவ இடத்திலே 3 பேர் பலியான சம்பவத்தை கண்டித்து உறவினர்கள் சாலை மறியலில் 1 மணி நேரத்துக்கு மேலாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். sivaganga மாவட்டம் திருப்புவனம் சக்குடி பூவந்தி சாலையில் உள்ள போலீஸ் வாகனம் மோதி குடும்ப சேர்ந்த கணவன், மனைவி மற்றும் கை குழந்தைகள் 3 பேர் உயிரிழந்ததால் கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கின்றனர். மதுரை மாவட்டம் சிட்டாப்பட்டி சேர்ந்த பிரசாத் வயது 25, அவரது மனைவி சத்யா வயது 20, மகன் அஸ்வின் வயது 2 ஆகியோர் வந்து மதுரையில் உள்ள ஒரு துக்க நிகழ்ச்சிக்கு சென்று விட்டு மதுரை நோக்கி வந்து கொண்டிருக்கும் போது அவருடன் சோனை ஈஸ்வரி என்ற பெண்ணும் பயணம் செய்துள்ளார். அவர் சக்குடி அருகே எதிரே வரும்போது போலீசார் வாகனம் மோதியதில் சம்பவ இடத்தில் 3 பேர் பலியானார். இது உடன் வந்த சோனேஸ்வரி மட்டும் படுகாயம் அடைந்து மதுரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். தற்போது அந்த சாலையில் திருப்புவனம் sivaganga சாலையில் வந்து உறவினர்களை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். சுமார் 1 மணி நேரத்துக்கு மேலாக இந்த சாலை மறியல் போராட்டம் என்பது நடந்து வருகிறது. உயிரிழந்தவர்களுக்கு உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும், போலீசார் வாகனம் ஓட்டி வந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நன்றி சிதம்பரம், விரிவான விவரங்களுக்கு.